ராம்குமார் வணக்கம். அகமதாபாத் விமான நிலையத்திலிருந்து இங்கிலாந்தில் உள்ள லண்டனுக்கு ஏர் இந்தியாவுக்கு சொந்தமான போயிங் ட்ரீம்லைனர் விமானம் நேற்று பிற்பகல் புறப்பட்டது. இந்த விமானம் ஓடுபாதையிலிருந்து சரியாக 1:30 மணி அளவில் புறப்பட்டிருக்கிறது. டேக் ஆஃப் ஆகி சில நிமிடங்களிலே இந்த விமானம் கீழே விழுந்து விபத்துக்குள்ளானது. கீழே விழுந்ததும் வெடித்து சிதறி தீப்பிடித்து எரிந்ததில் விமானத்தில் பயணித்த பயணிகள் தீயில் கருகினர். அகமதாபாத் அருகே இருக்கக்கூடிய அந்த பேஜே மருத்துவக் கல்லூரி விடுதி கட்டிடத்தில் இந்த விமானம் விழுந்து விபத்துக்குள்ளானதில் அங்கு விடுதியில் இருந்தவர்களுக்கும் காயமடைந்துள்ளனர். தீயில் கருகி பலியானவர்கள் உடல்களும் மீட்கப்பட்டன, காயமடைந்தவர்களும் மீட்கப்பட்டு அனுமதிக்கப்பட்டனர். இந்த நிலையில்தான் விமானத்தில் பயணித்த 242 பேரில் 241 பேர், அதாவது ஒருவர் மட்டும் அந்த விமானத்தில் இருந்து தப்பியிருக்கிறார். 241 பேரும் இறந்திருக்கிறார்கள் என்று ஏர் இந்தியா அதிகாரப்பூர்வ அறிவிப்பை அறிவித்திருக்கிறது. அதே போல அகமதாபாத் விமான விபத்தில் 229 பயணிகள், 12 ஊழியர்கள் உயிரிழந்திருப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஒருவர் மட்டுமே உயிர் தப்பியிருக்கிறார். அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக தெரிகிறது. இந்தியாவை சேர்ந்த 169 பேர், பிரிட்டனை சேர்ந்த 53 பேர், போர்ச்சுகீஸ் நாட்டை சேர்ந்த 7 பேர், கனடாவை சேர்ந்த ஒருவர் என 241 பேர் பலியாகியிருக்கிறார்கள். அதே போல பிரிட்டனை சேர்ந்த இந்திய வம்சாவளியை சேர்ந்த ஒருவர் மட்டும் அவர் உயிர் தப்பியிருக்கிறார். அவர் விஸ்வாஸ் குமார் என்பது அவருடைய பெயர். சகோதரரிடம் அவர் பயணித்ததாக கூறப்படுகிறது. 40 வயதான அவர் இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர். பிரிட்டனில் வசித்து வருகிறார். விமானத்தில் பயணம் செய்த அனைவரும் இறந்துவிட்டதாக சொல்லப்பட்ட நிலையில் ஒரே ஒரு பயணி மட்டும் உயிர் பிழைத்திருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. அதே நேரத்தில் ஏர் இந்தியாவை பொறுத்த வரைக்குமே பலியான அனைவருக்குமே 1 கோடி ரூபாய் நிவாரணமாக அளிக்கப்படும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். அதே போல படுகாயமடைந்தவர்களுடைய மருத்துவ செலவுகளை ஏர் இந்தியாவே ஏற்கும் என்றும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ராம்குமார்.
நாட்டையே பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கிய, சோகத்திற்குள்ளாக்கிய இந்த விமான விபத்தில் பயணித்த 241 பேரில் 229 பயணிகளும் 12 ஊழியர்களும் உயிரிழந்துள்ளதாக ஏர் இந்தியா அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. தகவலை பதிவு செய்தமைக்கு நன்றி ராஜேஷ்.